எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஆறாம் வகுப்பு சமச்சீர் கல்வி அறிவியல் பகுதியிலேருந்து வினாவிடை பார்க்கலாம். அதாவது மூன்றாம் பருவம், அதில் உயிரினங்களின் பல்வகைத்தன்மை அப்படிங்கிற லெசன் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு வித்திலை தாவரம் அப்படிங்கிறது நெல். ஒரு வித்திலை தாவரம் அப்படின்னா என்னென்னா நெல். அடுத்து இருவித்திலை தாவரம் அப்படின்னா என்ன? புளி. இருவித்திலை தாவரம் வந்து ஆன்சர் வந்து புளி. அடுத்து மனிதனின் குடலில் காணப்படும் புழு எதுனா நாடாப்புழு. மனிதனின் உடலில் காணப்படும் புழு வந்து நாடாப்புழு. அடுத்து உழவனின் நண்பன் யார் அப்படின்னா மண்புழு. உழவனின் நண்பன் வந்து மண்புழு. அடுத்து மெல்லுடலிகள் இனத்தைச் சேர்ந்தது எது அப்படின்னா நத்தை. மெல்லுடலிகள் இனத்தைச் சேர்ந்தது எது அப்படின்னா நத்தை. அடுத்து கூட்டு கண்களை கொண்ட உயிரினம் எது அப்படின்னா கொசு. கூட்டு கண்களை கொண்ட உயிரினம் வந்து கொசு. அடுத்து துண்டிக்கப்பட்ட மீண்டும் உருவாக்கி கொள்ளும் உயிரினம் எது அப்படின்னா நட்சத்திர மீன். துண்டிக்கப்பட்ட பகுதியை வந்து மீண்டும் உருவாக்கி கொள்ளும் உயிரினம் வந்து நட்சத்திர மீன். அடுத்து தோலின் மூலம் சுவாசிப்பது எது அப்படின்னா தவளை. தோலின் மூலம் சுவாசிப்பது வந்து எது அப்படின்னா தவளை. அடுத்து செதில்களின் மூலம் சுவாசிப்பது எது அப்படின்னா மீன்கள். செதில்களின் மூலம் சுவாசிப்பது வந்து மீன்கள். அடுத்து பறவைகளில் மிகப்பெரிய முட்டை போடுவது எது அப்படின்னா நெருப்புக்கோழி. பறவைகளில் மிகப்பெரிய முட்டை போடுவது எது அப்படின்னா நெருப்புக்கோழி. அடுத்து மிகப்பெரிய உயிரினத்தின் எடுத்துக்காட்டு என்னன்னா நீலத்திமிங்கலம். மிகப்பெரிய உயிரினத்தின் எடுத்து எடுத்துக்காட்டு வந்து நீலத்திமிங்கலம். யானையின் தந்தங்கள் எதனுடன் வேறுபட்டு உள்ளது அப்படின்னா வெட்டுப்பற்கள். யானையின் தந்தங்கள் வந்து எதனுடன் வேறுபட்டு உள்ளது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெட்டுப்பற்கள். அடுத்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் உயிரினத்தின் பெயர் என்ன அப்படின்னா லைக்கா என்ற நாய். நாடு வந்து ரஷ்யா. விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் உயிரினத்தின் பெயர் வந்து லைக்கா என்ற நாய். அடுத்து முன்னும் பின்னும் மற்றும் பக்கவாட்டில் பறக்கும் ஒரே பறவை எதுன்னா தேன் சிட்டு. முன்னும் பின்னும் மற்றும் பக்கவாட்டில் பறக்கும் ஒரே பறவையின் பெயர் வந்து தேன் சிட்டு. அடுத்து அதிக அளவு அதிக அளவு வகைகள் கொண்ட உயிரினம் எதுன்னா நுண்ணுயிரிகள். அதிக அளவு வகைகள் கொண்ட உயிரின் பெயர் வந்து உன் நுண்ணுயிரிகள். அடுத்து ஒரு புள்ளி இடத்தை எத்தனை அமீபாக்கள் நிரப்ப முடியும்? ஒரு புள்ளி இடத்தை கொண்டு எத்தனை அமீபாக்கள் நிரப்ப முடியும் அப்படின்னா எழுபதாயிரம். அடுத்து மனித உடலில் இருக்கும் நுண்ணுயிர்கள் எத்தனை அப்படின்னா பதினேழாயிரம். மனித உடலில் இருக்கும் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா பதினேழாயிரம். அடுத்து நாக்கை நீட்ட முடியாத ஒரே உயிரினம் வந்து முதலை. நாட்டை நீ நீக்க முடியாத நாக்கை நீட்ட முடியாத ஒரே உயிரினம் வந்து முதலை. அடுத்து பசுவிற்கு வியர்வை சுரப்பிகள் எத்தனை மீட்டர் இருக்கும் அப்படின்னா ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் இருக்கும். பசுவிற்கு வியர்வை சுரப்பிகள் சுரப்பிகள் எத்தனை மீட்டர் இருக்குன்னா ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர். அடுத்து ராஜநாகம் எத்தனை மீட்டர் உடையதுன்னா முப்பது மீட்டர். ராஜநாகம் எத்தனை மீட்டர் உடையதுன்னா முப்பது மீட்டர். அடுத்து பச்சோந்தியின் நாக்கு அதன் உடலை விட எத்தனை மடங்கு அதிகம் அப்படின்னா இரு மடங்கு அதிகம். பச்சோந்தியின் நாக்கு அதன் உடலை விட இரு மடங்கு அதிகம். நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கு ஆறாம் வகுப்பு மூன்றாம் பிரிவில் வந்து இரண்டாம் பாடத்தில் நமது சுற்றுச்சூழல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு ரிவிஷன் உங்களுக்கு வசதியாக எல்லாமே எல்லா வினாவிடைகளும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு நம்ம வந்து அறிவியல் பகுதியிலேருந்து சந்திக்கலாம். நன்றி.